அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், நிச்சயமாக இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நாளைய தினம் ஜூலை மாதத்திற்கான அபிஜித் நட்சத்திர நேரம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு தேதி பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் சனிக்கிழமை பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ நாளைக்கு தான் இந்த மாதத்திற்கான அபிஜித் நட்சத்திர நேரம். முன்னாடிலாம் நம்முடைய சேனல்ல ஒரு மாதம் பிறந்துச்சுன்னா என்னைக்கு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா இப்ப வந்து மைத்ரேய முகூர்த்தம் கேட்கறாங்களோ இல்லையோ, அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்குன்னு சொல்லுங்க, நாள் மற்றும் நேரம் சொல்லுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கேட்கறாங்க. ஸோ நம்ம நெருக்கத்துல கொடுத்தாதான் யாருமே அதை மிஸ் பண்ண மாட்டீங்க. எல்லாருமே அதை வந்து அந்த நேரத்தை, அந்த இருபத்தி நாலு நிமிடத்தை முழுவதுமாக பயன்படுத்திப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த பதிவை வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். ஸோ நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி நம்மளுடைய சேனல்ல கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களா தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். ஆனா அதை வந்து காலம் காலமாக நம்முடைய ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், தெய்வங்கள் கூட இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் அவங்களுக்கு வேண்டுமோ அதை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். மிகவும் சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள். ஸோ இதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரை எனக்கு இது நடக்கவே இல்லை, இந்த விஷயம்தான் எனக்கு வாழ்க்கையில ரொம்ப சவாலான விஷயமா இருக்குது, இது மட்டும் எனக்கு நடந்துருச்சுன்னா நான் தாங்க நம்பர் ஒன்னு, என்ன அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கும். அந்த விஷயங்களை, அப்படிப்பட்ட மிகவும் சிக்கலான சவாலான விஷயங்களை நீங்க இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல வந்து உங்களுக்கு பிடித்த கடவுள் யாராக வேணாலும் இருக்கலாம், நீங்க அவங்க கிட்ட தாராளமாக கேட்கலாம். அப்படி என்ன இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல இருக்கக்கூடிய சூட்சமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம் நமக்கு தெரியும். இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். அதாவது உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள். உத்ரா உத்திராடத்தோட கடைசி பனிரெண்டு நிமிடம், திருவோணத்தோட முதல் பனிரெண்டு நிமிடங்கள். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல மறைஞ்சிருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்த குழந்தையாவது பிறந்திருக்கும், நிச்சயமாக பிறந்திருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகள் ரொம்ப அறிவாளியாக, புத்திசாலியாக, அவங்க அதாவது கால் வைக்கிறது எல்லாமே வந்து பொன்னாகும், எல்லாமே வெற்றி தான். டக்கு டக்கு டக்குன்னு வாழ்க்கையில அவங்க முன்னேறிக்கிட்டே போவாங்க. பட் வந்து நம்ம அதை வந்து உத்திராட நட்சத்திரம் திருவோணம்னு நம்ம கணிச்சிடுவோம். பட் ஆனா அந்த நடுவுல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே அவங்க வாழ்க்கையில ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஜித் அப்படின்னா வெற்றி, அபிஜித் அப்படின்னா சிறப்பான வெற்றி. ஸோ சிறப்பான வெற்றியை தரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடத்துல உங்களுக்கு வேண்டியதை உரிமையோட தைரியமா நீங்க அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு வாரி வழங்க ரெடியா தாங்க இருக்கும். நிறைய பேர் இன்னமுமே குழப்பிக்கிறீங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து தினந்தோறும் தானே வருது, நீங்க என்ன தனியா இருபத்தி நாலு நிமிடம் இருபத்தி நாலு நிமிடம்னு போடுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. தினம்தோறும் வரக்கூடியது அபிஜித் முகூர்த்தம். தினம்தோறுமே பதினொன்னே முக்கா, பகல் பதினொன்னே முக்கால இருந்து பன்னிரெண்டே கால் வரை இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம், இது வந்து மாதத்துல ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ தான் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல நம்முடைய வேண்டுதலை நாம கேட்கும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான நேரம் அப்படிங்கிறதால, நட்சத்திரம் அப்படிங்கிறதால கிருஷ்ண பரமாத்மா அதை வந்து அப்போவே தன்னுடைய மயிலிறகுகளை எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டாரு. பட் இருந்தாலும் தேவர்கள்லாம் இல்ல அந்த நட்சத்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு ரொம்ப அவரை வந்து கெஞ்சி கேட்டதால தினம்தோறுமே அதை முகூர்த்தமா நான் அரை மணி நேரம் உங்களுக்கு தரேன், அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க வந்து கரிநாளா இருக்குது, யமகண்டமா இருக்குது, ராகு காலமா இருக்குது, இதுல வந்து செஞ்சா அது வந்து வேலை செய்யுமா அப்படின்லாம் நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். எந்த தோஷமும் அதற்கு கிடையவே கிடையாது. ஸோ நீங்க தைரியமா நீங்க வந்து எந்த வழிபாட்டை வேணாலும் நீங்க அதுல தாராளமாக செய்யலாங்க. சரிங்க, முதல்ல நீங்க நேரத்தை சொல்லுங்க. நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டா நாங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், ஃபர்ஸ்ட் டைமை சொல்லிடுங்க அப்படின்னு உங்களை நிறைய பேர் நினைப்பீங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறமும் சில முக்கியமான விஷயங்கள் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதாவது நாளைக்கு காலையில சரியாக ஆறு இருபத்தி நாலுல இருந்து ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிமிடங்கள். இதுல என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, பெருமாளுக்கு உரிய நாள், சனி பகவானுக்கு உரிய நாள், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். சனி ஓரையில சிக்ஸ் டு செவன் வந்து சனி ஓரை, அந்த ஓரையில இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருப்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நவகிரகங்கள்ல சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் பயந்து நடுங்குவோம், ஒரு நாலடி தள்ளி நின்னுப்போம். அந்த சனி பகவானை வந்து நம்ம அவரோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைய தினம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம சனி பகவானையும் வழிபாடு செய்வது நல்லது. அப்படி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிறைய அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அந்த பாதிப்புகள்லாம் கூட குறையும். இந்த நேரத்துல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் மட்டும்தான் நீங்க வைக்கணும். அதுவும் அது நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். ரொம்ப சவாலான வேண்டுதலா வந்து உங்களுக்கு அது வந்து இருக்கணும். இப்ப இந்த மாதம் நீங்க செய்யறீங்க, அது வந்து நிறைவேறல அப்படின்னா அதே வேண்டுதலை நீங்க அடுத்த மாதமும் அபிஜித் நட்சத்திரத்தை நேரத்துல வந்து நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு நிறைவேற வரைக்கும் நீங்க அதை மட்டுமே செய்யலாம். ஜஸ்ட் நீங்க இரண்டே இரண்டு நெய் தீபம் மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுக்கிட்டு அந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி ஒண்ணு இருக்குது, அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். அதை வந்து உங்களால எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை நீங்க உச்சரிக்கலாம். குறைந்தது மூன்று முறை உச்சரித்தால் கூட போதும். அதை நீங்க உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்க தாராளமா கேளுங்க. பெருமாள் படத்துக்கு கிட்ட ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏத்தி வைங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறதால முன்னாடி நாளே நீங்க துளசி இலைகள், பெருமாளுக்கு உரிய வேற ஏதாவது மாலை எல்லாம் வாங்கி வச்சுட்டீங்கன்னா நீங்க காலையில குளிச்சுட்டு அந்த நேரத்துல இதை செய்யலாம். இல்லைங்க என்னால குளிக்கலாம் முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க பூஜை அறைக்கு போகாம வெறும் இந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க செஞ்சுக்கோங்க. ஸோ தேவைப்படுறவங்க நாளைக்கு ரிமைண்டர் செட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அலாரம் செட் பண்ணிக்கோங்க. கரெக்டா ஆறு இருபத்தி நாலுல இருந்து ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரை நீங்க வந்து இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். சில பேர் யோசிக்கலாம், இந்த மந்திரத்தை மட்டும் தான் நாங்க சொல்லணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பமான இஷ்டமான தெய்வத்தோட மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த நேரத்துல உச்சரிக்கலாம். ஸோ யாருமே தவற விடாதீங்க. இப்ப இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது ஜஸ்ட் உங்களுடைய நீங்க சும்மா உச்சரிக்கிறதுனா கூட, அதாவது குளிக்காம நீங்க உச்சரிக்கிறீங்கன்னா கூட, நீங்க முகம் கை கால் அலம்பிட்டு பிரஷ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு ஏலக்காயை நீங்க உங்களுடைய வலது பக்கம் கடவாப்பல்லுக்கு இடையில நீங்க அதை வச்சுட்டு நீங்க வந்து இந்த மந்திரத்தை உச்சரிங்க. அதுக்கப்புறமா நீங்க அந்த ஏலக்காவை ஸ்பிட் பண்ணிடலாம். அப்படி நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக நம்ம நாம் என்ன கேட்கிறோமோ அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அபிஜித் நட்சத்திர ஸ்துதியையும் இப்ப நம்ம பார்த்துடலாங்க. அபிஜித்த ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மீதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாங்க.
என்னங்க இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா? பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல யாரெல்லாம் நம்ம சேனல்ல மெம்பர்ஸா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கு அடுத்து வரக்கூடிய இன்றைய தினம் இதற்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் தவறாம பாருங்க. ஏன்னா சில முக்கியமான விஷயங்கள் அந்த பதிவிலையும் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.